புத்திரனை ஆனந்த ரூபனை இருமூர்த்தி மைந்தனை அருமுகன் தம்பியை சபரிகிரீசனை சாந்த ஸ்வரூபனை தினம் தினம் போத்தி பணிந்துடுவோமே யப்பதேவனும் கவசம் இதனை அனுதினம் சொல்ல அல்லல்கள் ஒழியும் தினம் தினம் துதிக்க தீரும் வினை எல்லாம் நாடிய பொருளும் நலமும் வருணே மண்ணுலையில்

வருக வரு மாயோன் மைந்தா வருக வருக ஐங்கரன் சூதரா ஐயப்பா வருக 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 நீக புலியம் பார்த்திட வருக வருக ஊரணை நாதனி வருக வருக புண்ணிய மூர்த்தி வருக வருக பூதனாய வருக வருக குஷ்டலை பதியே வருக வருக உன்னம் மலத்துறை ஈஷா வருக அடியாரை காக்க அன்புடன் வருக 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 வாசவன் மைந்தா வருக வருக வீரமணி கண்டா மஞ்சளை நீக்கிட வருக வருக வல்வினை போக்கிட வருக வருக ஐயம் கவிப்பிட ஐயப்பா வருக அச்சமகத்திட அன்பனி வருக திருவினை கடைந்து கிணையாட்டுள்ள திருமூர்த்தி மைந்த வருக வருக டியை மனதில் நினைக்க பண்ணிய பாவம் பொடி பொடியாகும் ஐயப்பா சரணம் என்றே கூறிங்களும் அடி பணிந்திடுமே சபரிகிரீசனை நினைத்து மீறிட துன்பங்கள் எல்லாம் சரணம் சரணம் என்றே சொல்லிட சித்திகள் பெயர் பகைவர்கள் எல்லாம் பணிந்தே வணங்குவர் ஐயப்பன் பாதம் அமுதினம் நினைக்க அவனியுள்ளோர் அடி பணிந்தேக்குவர் சரணம் சரணம் ஐயப்பா சரணம் சரணம் சபரி சரணம் சரணம் சத்குருநாதா முகன் தம்பி என் கண்ணினை காத்து நாராயணன் பாலம் காத்து இரு மூத்தி மைந்தன் என் இரு செவி காத்து மாபரின் போலம் மாயினை காத்து அம்பையின் பாலம் பொற்கொலை காத்த நான் முக பூஜ்யன் மாவினை காத்த கலியுக நரதனியின் அழுத்தினை காத்து குமரன் தம்பியின் குரல்களை காக்க புஷ்களை நாதன் புஜங்களை காக்க முக்கண்டன் பாலன் பூழங்கையை காக்க விரமணி கண்டன் விரல்களை காக்க கையிலை மைந்தல் கைகளை காக்க கண்ட தேவன் மாவினை காக்க வன்முலிவாத கைக்கினை காக்க முழுமுத கடவுள் என் முதுகினை காக்க இரு நொடி பி என் இடுப்பினை காக்க ுதம் என் பிட்டங்கள் காக்க தர்ம சாஸ்தா என் தொடையனை காக்க முருகன் சோழரன் முழங்கால் காக்க கற்பூர கோபியின் கணைக்கால் காக்க பங்கள பாலன் பாரத்தினை காக்க விஜய குமாரன் காக்க அன்னதான பிரபு குங்குமிலம் காக்க ஆரிய அன்புடன் காக்கு ரூபி காலையில் காக்க நவகிரநாதன் நடுப்பகள் காக்க மாலின் மகனார் மாலையில் காக்க அரிகர சுதனார் அன்பியில் காக்க இன்பமய ஜோதி கிரதினில் காக்க எருமேலி சாஸ்தா என்றுமே காக்க மகனார் அனுதீனம் காட்டு நடராஜன் பாலன் நாடோறும் காற்று வாசவன் செல்வன் பலப்புறம் காற்று இரு முடீசன் இடப்புறம் காற்று காக்க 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 என் பாதம் இம்மையும் மறுமையும் இல்லாதொழிவிட ஈசன் மதம் என்னை என்று காக்க கொடிய விஷங்களும் தொல்லை நோய்களும் உறுதியை குடிக்கும் கண்ணை கருத்தில்ி மறைந்திட கருணை புரிவாய் பில்லி சோனியும் தலவித வஞ்சனை பம்பையும் பாலம் பெய சொல்லிடவும் பஞ்சாய் போன வரம் என கருள்வாய் பயங்கரை போக்கி அவையும் அளிப்பா உடனே வாண்டியும் வேதியும் வலிப்பும் சுழுப்பும் விதனாயும் என அணுகாமல் என்னே கல்வியும் செல்வமும் கள்ளமில்ல மனமும் நல்லும் நாடும் அருள்வாய் நல்ல மனத்துடன் உன்னை நான் சபரி கிரீஷ காமம் கோரம் மோபமோதம் மதமாச்சரியம் எனும் ஐந்தேறும் பேமே என்னை அழுக விடாமல் ஐயப்பதே வாறம் என தருந்தூரு பொறாமைப்பை கோபமில்லாமல் சோரம் மோபம் துன்மார்க்கம் அல்லாமல் வேதமே ல்லாமல் வீரமணி கண்ட மர நிற கருவ மூப்பும் பிணியும் வறுமையும் பசியும் பந்தனை வாட்டி பதை செய்யாமல் உள்ளன்புடனே ముంత్తిరి నామం అనుది నం సెల్న అరుత్తరు ఆయే అరిహర పుత్ర అందా నము నము సపరి గిరీశ శాస్తా నము பதினைந்திவாள் பரமானமோ நமோ ஐங்கரம் சோதரா ஐயப்பா நமோ நமோ பொன்னம்பல பொன்னம்பலத்துறை புண்ணிய நமோ நமோ குளிப்பால் நீங்கோ புண்ணிய நமோ நமோ கரிகாயுத மூடை சுந்தர நமோ நமோ மகிஷி மர்ஜனா மணிகண்ட நமோ நமோ